இது நீங்க சொல்லுங்க, இஸ்லாமியர்களோட விடுதலைங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் மேல போய்கிட்டே இருக்கு. யாருதான் உண்மையாவே இந்த இஸ்லாமியர் விடுதலை உறுதிப்படுத்துவாங்கன்னு நம்புறீங்க? ஏன் சீமான் மேல இப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு?
அதாவது முதல்ல வந்து என்னுடைய பேர் வந்து ஜவாஹிர் ஹுசேன். இந்த சிறுவாசி விஷய விடுதலை போராட்டத்தில் ஏன் நான் வந்து பங்கு பெற்றேன் அப்படின்னா, நான் ஒரு இஸ்லாமியன் என்பதற்காக இல்லை, நான் ஒரு தமிழங்கிறதுக்காண்டி தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிறைப்படுத்தினது திமுக, சிறைப்படுத்தினதே திமுக தான். இன்னைக்கு வெளியில நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் போகிறது திமுக தான். அதனால வந்து ஒரு காலமும் இந்த திமுக வந்து அந்த சிறைவாசத்தை விட்டு வெளியே அனுப்பாது. வெளியே அனுப்புறவனா இருந்திருந்தா உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு நாற்பது லட்சம் செலவு பண்ணி ஒரு அப்பீல் பண்ணி, ஏன்னா அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை முதலமைச்சரும் திமுகவும் செஞ்சிருக்க கூடாது. ஆனால் அதை செஞ்சிருக்காங்க. அப்போ இவங்க வந்து இஸ்லாமியருக்காகவும் வந்து ஆட்சி செய்யலை, தமிழருக்காகவும் ஆட்சி செய்யலை. இன்னொரு விஷயம் இதில் வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கு. முப்பத்தி ஏழு இயக்கங்கள் இன்னைக்கு எப்படின்னா அதிமுக திமுகவினுடைய இன்னொரு ஒரு கிளையாக தான் இருக்கு. அது ஜவாஹிருல்லாவா இருக்கட்டும், தமிழ் சரியா இருக்கட்டும், பிற இன்னும் பிற யார் யாரெல்லாம் அதுக்கு முட்டு கொடுக்குறாங்களோ இருக்கிறாங்களோ அவங்க ஃபுல்லாக ஸ்டாலினுக்கு அடிமையாக தான் இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்ல போனால் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வராதவங்க கண்டிப்பாக அந்த முழு காணொலியும் அந்த குறும்படத்தையும் பார்த்தீங்கன்னா, நீ உண்மையான முஸ்லீமா இருந்தா சீமான பிஜேபி பிடிஎம்னு நீ சொல்ல மாட்ட. அதுக்கு மேலே நீ சொன்னீங்கன்னா இஸ்லாத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, முனாஃபிக்கும்பாங்க. நீ உண்மையிலே முனாஃபிக்காக தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த கூட்டம் எல்லாரையும் கண்கலங்க வச்சிருச்சு, உள்ளங்களை கொண்டு போய் சேர்த்துருச்சு. உண்மையிலே அண்ணன் சீமானுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நான்
எப்படி பாக்குறீங்க? பாக்குற சாதாரணமா முஸ்லீம் இல்லாத ஆளுகளுக்கே அழுக வருது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல எனக்கு உண்மையிலே சொல்ல போனா நான் பிறந்த இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு, எனக்கு இருபத்தெட்டு வயசு. உண்மையிலே இன்னைக்கு அவங்க பேசுறதெல்லாம் கிட்டத்தட்ட இவ்வளவு கொடுமையை அனுபவிச்சிருக்காங்களா அப்படின்ட்டு, அதுலயும் இந்த நிர்வாணப்படுத்தி நாங்க ஒரு ஆண்டுகளாக அந்த கதவு சிறையை விட்டு நாங்க வெளியே வரல. எல்லாமே ஒரு சிறைக்குள்ள இருக்கும் போதே என் தகப்பன், ஏன் என்னுடைய அண்ணன் இந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தா நான் எப்படி இருந்திருப்பேன்? உண்மையிலே இந்த சமுதாய தலைவர்கள் எப்படிமா இருந்திருக்கணும் இந்த விஷயத்துல? என்னுடைய அண்ணன் சிறையில இருக்கிறான், என்னுடைய அப்பா சிறையில இருக்கா அப்படின்னா கண்டிப்பா வெளியே விட்டுருப்பாங்க. ஏன்னா எவனோ ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு அரசியலுக்காக மட்டும்தான் அவங்களாம் பேசிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. இல்லாட்டியா நேற்று இரண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தில் கூட சிறைவாளி சிறைவாசி சிறை விடுதலையை வந்து எனக்கு உறுதிப்படுத்தி சொல்லுங்க முதல்வர்னு முதல்வர்கிட்ட கேட்டிருக்கலாம். சும்மா ஒன்னத்துக்கும் ஒப்பாத அதே பழைய பழைய சோறுன்னு சொல்ற மாதிரி அதே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்ல போனா திமுகவும் சரி அதிமுகவும் சரி மாற்று கிடையாது, மாற்று நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா அவன் தான் சிறைப்படுத்தணும், திமுக தான் சிறைப்படுத்தணும். திமுக உங்களை கொல்ல வரவனே எப்படி உங்களை வாழ வைப்பான்? அப்ப அது தவறான கருத்துல அதை மக்கள் புரிஞ்சுக்கிறணும்.
எப்படி பாக்குறீங்க? இப்ப கூட ரொம்ப பேர் போய் இன்னும் திமுக நம்பிக்கிட்டு திமுக கொடி பிடிச்சிக்கிட்டு திமுக, அதாவது முஸ்லீம் கட்சிகளா இருக்கிறது வேற, ஆனா இன்னும் திமுகலே இந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் இருக்காங்களே.
அவங்களுடைய ஆதாயத்துக்காக உண்மையிலே சொல்ல போனா திமுகல இருக்கிறவன் அவனுக்கு இரநூறுவா கொடுத்தாதான் கூட்டத்துக்கு வருவான். அவனுக்கு பிரியாணி கொடுக்கணும், அவன் வீட்டுல அஞ்சு பேர் ஓட்டு போனா காசு கொடுக்கணும். அது எல்லா ஊர்லயும் நடந்திருக்கு, அதுக்கு அவங்களே சாட்சி. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் உணர்வுபூர்வமா யார் இருக்கா சொல்ல, உணர்வுபூர்வமா இருந்தா தொண்ணூறு சதவீதம் இந்துக்களை தான் என் கட்சியிலன்னு சொல்லும் போது வெளியேறி இருக்கணும். அப்ப நாளே நான் கருவேப்பிள்ளையான்னு கேட்டு வெளியே போயிருக்கணும். ஏன்னா ராமர் கோயிலுக்கு மஸ்தான் வந்து நிதி கேட்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இஸ்லாமியர்கள் வந்து சும்மா ஒரு பிஜேபின்னு ஒரு பூச்சாண்டி காட்டுறான், அதுக்காக அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா திமுக தான் நமக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க.
சிறுபான்மையினர் நம்ம யாரையாவது போய் பார்த்து கேள்வி கேட்டா கூட அவங்க என்ன சொல்றாங்க, திமுக தான் எங்களுக்கு நல்லது பண்ணும், நாங்க திமுக தான் கடைசி வரை நம்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம் இருக்கு?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் திமுக நல்லது செஞ்சா நான் கருதலை. ஏன்னா நல்லது செ நல்லதுன்னு ஒண்ணு செஞ்சா முதல்ல இந்த சிறைவாசிகள் விஷயத்த விடுதலை பண்றதுதான் முதல் நல்லதா இருக்கும். அதை தாண்டி இந்த சமூகத்துக்கு வேற எந்த நல்லதுமே கிடையாது. ஏன்னா ஆஹ் மோடி வந்து ஆயிரம் சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த சட்டங்களை எதிர்த்து போராடக்கூடிய மண் வந்து தமிழ்நாடு, அதை மாற்றுக்கிறதுல. ஆனா இஸ்லாமிய மக்களுக்கு இந்த அரசு ஒரு நல்லது செய்யணும்னா சிறை இந்த சிறை கைதிகளை அவங்க விடு சிறைவாசிகளை வந்து அவங்க விடுதலை பண்ணணும். விடுதலை பண்ணா மட்டும்தான் அது உறுதியா வந்து நம்ம சொல்ல முடியும்.
இந்த வீடியோ பார்த்தா முஸ்லீம்கள் குறிப்பா வந்து அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்தணுமோ அண்ணனை வந்து அரிய நிலை ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் நான் சொல்றேன், சீமானுடைய நீங்க எந்த காணொலியை பார்த்தீங்களோ இல்லையோ, இன்றைக்கு நடந்த கூட்டம் சிறைவாசிகளின் விடுதலைய, இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலை, அந்த குறும்படத்தையும் அண்ணன் பேசின பேச்சையும் கண்டிப்பா கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பா தீர்வு தரும். ஒவ்வொரு இஸ்லாமிக்கும் உள்ளுணர்வை தட்டும். இத்தனை வருஷமா நம்ம இஸ்லாமியர்கள் இப்ப கட்ட கஷ்டப்பட்டு இருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு அது கண்டிப்பா தெரியும். சரி, நன்றிண்ணா.